பூஜா ஆன்மீக நேயர்களுக்கு ஆட்டையம்பட்டி பி.ஏ. ஈஸ்வரனின் வணக்கம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் பொருளாதார சிக்கல்கள் வந்தால் அது தீர்ப்பதற்கும் நாம் எந்த மாதிரி அமைப்புகளை உருவாக்கி கொண்டால் நீங்கள் வெற்றி பெற முடியும் என்பதற்குண்டான விஷயங்களை இப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பரணி நட்சத்திரம் என்பது அதனுடைய அதிதேவதை துர்க்கை என்று சொல்லப்பட்டிருக்கிறது மற்றும் துரியோதனன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் பாட்டன் சொத்தில் பிரச்சனை தரும். காரணம், அந்த பாட்டன் சொத்து இருந்தாலும் அவர்கள் இடமாறி இருந்தால் யோகம் வரும், உங்களுக்கு தரும். காரணம், நாம் மகாபாரதம் தெரியாதவர்கள் யாரும் நாம் இருக்க முடியாது. அதில் துரியோதனின் நிகழ்ச்சிகளை நாம் பார்த்தால் இந்த தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். காரணம், மண்ணுக்காகவே கடைசி வரலும், அந்த சாம்ராஜ்யத்துக்காகவே கடைசி வரலும் விட்டு கொடுக்காமல், விட்டு கொடுத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம். ஒரு கையளவு பிடி மண்ணளவு கூட பங்காளிகளுக்கு தர முடியாது என்ற பிரச்சனையால் கடைசியில் அவருடைய நிலை என்னவானது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த மண்ணுக்காக அவர் இவ்வளவு கஷ்டப்பட்டும் பிரச்சனைகள் இருந்தும் அதை விட்டு கொடுக்காமல் அவர் கெட்டு போனார். ஆகவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டும் பூமிக்காக வழக்கு போடக்கூடாது. அப்படி போட்டால் நீங்கள் வெற்றி பெறுவது கடினம். விட்டு கொடுத்து சமாதானமாக போனால் மிகச் சிறப்பாக இருக்கும். இவர்கள் பாட்டன் சொத்தை மாற்றியமைக்க வேண்டும், அப்பதான் பலனுண்டு. பெண்ணாக இருந்தால் தகப்பனார் பிரச்சனை வரும், அல்லது மாமியாராக இருந்தால் அவர்கள் சண்டைக்காரர்களாக பிரச்சனை உருவாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு மாமியார் ஒத்துப்போகக்கூடிய சூழ்நிலை வருவதற்கு வாய்ப்பு குறைவு.
அதுபோல் பரணி நட்சத்திரம் தரணியாளர் என்பது அர்த்தம். ஆக அது என்னவென்றால் பலவித மனிதர்களை தெரிந்து வைத்திருப்பார்கள் என்று அர்த்தம். பரணி நட்சத்திரம் பிறந்தால் எல்லாம் தரணி ஆள முடியாது. ஆனால் பரணியில் பிறந்தவர்கள் நிறைய பேர்களை தெரிந்து வைத்திருப்பார்கள் என்பது அதனுடைய அர்த்தம். இவர்கள் புரோக்கர் தொழில், அது ரியல் எஸ்டேட் செய்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். இவரிடம் தங்கம் தங்காது என்பது ஒரு வகையான சூழ்நிலை அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அப்படி தங்கம் தங்காது என்று சொல்வதற்கு ஒரு காரணம் என்ன என்று நாம் பார்த்தோமானால், இந்த பரணியில் பிறந்தவர்களுக்கு மேசத்தில் சனி இருந்தால் தங்கம் தங்காது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியானால் அதே அந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மத்திலோ தனுசிலோ சனி இருந்தால் அவர்கள் தங்கம் அவரிடம் தங்கும். நிறைய அதிகமான தங்கங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்படும். புதியதாக ஒரு டிசைன் மார்க்கெட்டில் வந்ததுன்னா அவங்க ஏற்கனவே இருக்கிற டிசைனை கொஞ்சம் அடமானம் வச்சாவது புதிய டிசைனை வாங்கிடுவாங்க. பணம் உள்ளவங்க அடுத்தடுத்து புது புது டிசைனாக வாங்கி வைக்க கொள்ளக்கூடிய நிலை அவர்களுக்கு ஆசை இருக்கும். அது நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் எக்காரணத்தை கொண்டும் என்னுடைய சர்வீஸில் ஒரு 37 ஆண்டுகள் ஜோதிட ஆராய்ச்சியில் எனக்கு கிடைத்தது என்னவென்றால், தயவுசெய்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாட்டன் சொத்தை விட்டு நீங்களாக ஒரு இடம் வாங்கி அதில் மனை ஏற்படுத்தி அதில் நீங்கள் குடியிருந்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் பாட்டன் சொத்தை விட்டு நீங்கள் வெளியே போகணும்னு சொல்ல முடியாது. ஒரு விவசாயியாக இருந்தால் அவர்களுக்கு பாட்டனுடைய பூர்வீக சொத்து கிட்டத்தட்ட 5 ஏக்கரா 10 ஏக்கரா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள்லாம் வேறு இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டுமானால், நீங்கள் குடியிருக்கும் வீட்டையாவது வேறொரு இடம் வாங்கி அதில் மனை ஏற்படுத்தி அதில் வாழ்ந்து கொண்டு அதை அனுபவிக்கலாம். அப்பொழுது அந்த பிரச்சனை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. அப்போது பரணி நட்சத்திரக்காரர்கள் நவகிரகத்தில் எந்த கடவுளை தரிசனம் செய்தால் மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படி என்று பார்த்தால், நவகிரகத்தில் ராகு பகவானை அவர்கள் தரிசனம் பண்ணலாம். எந்த மூர்த்தியை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு நாம் சொல்லி பார்க்குற போது, திருவலங்காட்டில் இருக்கிற மகாகாளியை இவர்கள் அடிக்கடி தரிசனம் செய்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு ராமரை தரிசனம் செய்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். அதுவும் புனர்பூச நட்சத்திரம் வருகிற காலகட்டத்தில் உங்கள் பகுதியில் எங்கு ராமர் கோயில் இருந்தாலும் நீங்கள் மாதம் தவறாமலோ, எப்படி ஒருவர் ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு பௌர்ணமி அமாவாசை போகிறார்களோ அதை போல் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராமரை அடிக்கடி தரிசனம் செய்கிற போது நீங்கள் நினைக்கிற படி சாதகமான சூழ்நிலை அமையும், தெய்வத்தினுடைய அனுகூலம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ராமரை மிக பலமாக தரிசனம் செய்யலாம். இவர்களுக்கு ஒரு பிணி பீடை அல்லது ஒரு சத்துருக்கள் இருக்கிறார்கள் என்றால் அந்த சத்துருக்களும் பிணி பீடையும் விலக வேண்டும் என்றால் இவர்கள் ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்தால் அவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அப்போ ரங்கநாதரை அந்த பிணி பீடைகள் நோய் நொடிகள் உருவாகிற காலகட்டத்தில் அல்லது அருகாமையில் இருப்பவர்களோ அல்லது குடும்பத்தில் பிரச்சனையோ ப்ராப்ளங்களோ வருகிற ஒரு காலகட்டத்தில் சரி ரங்கநாதரை தரிசனம் செய்கிற போது அது அந்த பிரச்சனை உங்களுக்கு தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இதை விட மிக சிறப்பான ஒரு என்ன விஷயம் என்றால், இதுவரையிலும் ஜோதிடத்துறையில் யாரும் சொல்லாத இந்த கருத்தை நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வசதி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், நாடி வரும். யாரும் பிறந்தவர்கள் எல்லாம் தரித்திரர்கள் அல்ல, பிறந்தவர்களெல்லாம் பணக்காரர்கள் அல்ல. தரித்திரவான் கூட ஒரு சமநிலைக்கு வந்து சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கி கொடுக்கும். அதுக்கு என்ன பரிகாரம் அப்படி என்று நாம் பார்க்குமானால், அவர்கள் சித்திரையில் வரும் சுக்லபட்சம் பிரதமை திதியில் துர்க்கையை வணங்கினால் வாழ்வு சிறக்கும். மறக்காமல் இதை செய்யுங்கள். இது வருடம் ஒரு முறையாவது நீங்கள் அந்த துர்க்கையை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அப்போது துர்க்கை என்கிறது என்ற தனிப்பட்ட முறையில் இருக்கிற கருவூலத்தில் முதல் தெய்வமாக இருக்கிற துர்க்கையை தரிசனம் பண்ண வேண்டும். அப்படியானால் நமக்கு வனதுர்க்கை அப்படி என்று சொல்லி பார்க்குமானால் நாம் கதிராமங்கலத்திலே, கும்பகோணம் கதிராமங்கலத்தில் வனதுர்க்கை இருக்கிறது. அப்படி இல்லை என்றாலும் நாம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தெப்பம்பட்டியில் வனபத்திரகாளி அம்மன் கோயில் இருக்கிறது. இந்த இடங்களுக்கு நீங்கள் சென்று வந்தால் எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து நீங்களும் நல்ல வசதி வாய்ப்போடு நடத்த முடியாத காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை நமக்கு தரும். அது நீங்கள் இந்த மாதத்தில் தான் போக வேண்டும் என்ற கட்டாய சூழ்நிலையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சித்திரையில் வரும் சுக்லபட்சம் பிரதமையில் வணங்கினால் வாழ்வு சிறக்கும், வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.